Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு கிடைக்கக்கூடிய மகப்பேறு நிதி உதவி ரூபாய் 18,000 எப்படி வாங்குறது, இது வரைக்கும் வாங்கலை, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரில, நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கணும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கர்ப்பிணிகளுக்கு இருக்கும். புதுசாக நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் நிறைய குழப்பங்கள் வருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வந்து பிக்மி நம்பர்னு சொல்லிட்டு வந்து வாங்குவோம், அவங்கக்கிட்ட வாங்குவோம். இந்த நம்ம வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுக்க சொல்லுவாங்க. அதுலேயுமே குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து பேபி வந்து நல்ல முறையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை வந்து பிக்மி நம்பர் கொடுத்துருவாங்க. இது உங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் சேம் ஒரே நம்பர் தாங்க வரும். ஸோ எத்தனை குழந்தை பிறந்தாலும் உங்களுக்கு இந்த மகப்பேறு நிதி உதவி வந்து இருக்குது. முதல் 2 குழந்தைக்கு வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பேபிக்கு மட்டும்தான், செகண்ட் பேபிக்கு இல்லை அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ செகண்ட் பேபிக்கும் இந்த 18,000 ரூபாய் இருக்குது. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணலை, நாங்கள் எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட்டே வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா மகப்பேறு நிதி உதவி எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா, நீங்கள் கன்சீவாக இருக்கும்போதே உங்களுக்கு வந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸுமே, அதாவது அந்த ஃபார்மில் சைன் வாங்குறது, உங்களுடைய account xerox, passbook account xerox, Aadhaar card எல்லாமே வாங்கிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு டேர்ம் டேர்மாக ஏறிட்டு இருந்துச்சு இந்த 18,000 ரூபாய் அப்படிங்கிறது. இப்போ வந்து அப்படி கிடையாது. லாஸ்ட்டு 2 இயர்ஸாக வந்து எப்படி ஏறுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, கன்ஃபார்ம் பண்ணும்போதே 50 நாள் 60 நாளுக்குள்ளேயே ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. குழந்தை எப்படி இருக்குது, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பெலோபியனில் இருக்கா, இல்லை வந்து கர்ப்பப்பையில் தான் குழந்தை உருவாயிருக்கா, இந்த மாதிரி குழந்தையோட இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க, நல்ல முறையில் அது கருத்தரிச்சிருக்கான்னு. அந்த ஸ்கேனை வச்சே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் ஃபில் பண்ணி எழுதி விட்றாங்க. முதல் தவணையாக நீங்கள் முதல் மாதம், அதாவது இந்த 3வது மாதத்தில் இருக்கக்கூடிய முதல் ஸ்கேன்லேயே உங்களுக்கு 2,000 ரூபாய், அதாவது கர்ப்ப காலத்திலேயே உங்களுக்கு ஏறிடுதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 மந்த் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 தடுப்பூசி போடுவாங்க, அதாவது கர்ப்பிணி தாய்க்கு வந்து போடுவாங்க. ஸோ அது மூலியமாக ஒரு 2000 உங்களுக்கு ஏறுங்க. ஸோ 4000 வந்து கண்டிப்பான முறையில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே ஏறிடுது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது, எங்களுக்கு எதுவுமே தெரில, பேசிக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். எங்கே போகணும் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை கொஞ்சம் உங்கள் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லா கிராமங்கள்லையுமே இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில கிராமங்களில் மட்டும் இருக்காது, அவங்க எல்லாருமே ஜிஹெச்சுக்கு போவீங்க. ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா ஒரு 50 நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். வீட்டில் நீங்கள் 40 to 45 நாட்களே நீங்கள் வந்து கிட்டில் டெஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். அதில் டபுள் லைன் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிடலான்னா ஹாஸ்பிட்டல் போய் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு கன்ஃபார்ம் பண்ணி, மறுபடியும் நம்ம வீட்டில் பண்ணது பத்தாது, ஸோ அவங்களும் வந்து பண்ணுவாங்க.
ஸோ பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்கேன் எழுதி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்த உடனே உங்கள்கிட்ட ஆதார் கார்டு, அதே மாதிரி பாஸ்புக் ஜெராக்ஸு, இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அந்த ஃபார்மே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியோட மகப்பேறு நிதி உதவி திட்டம் அப்படின்னே போட்டிருக்கோம். அதில் நீங்கள் சைன் எல்லாம் போடுவீங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதல் தவணை உங்களுக்கு ஏறிடும். அதே மாதிரி தடுப்பூசி போடுவாங்க. 6வது மாதத்தில் தடுப்பூசி கர்ப்பிணி தாய்க்கு போடுவாங்க நோய் எதிர்ப்பு சக்திக்கு. ஸோ அந்த தடுப்பூசி மூலமாகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் ஏறுதுங்க. ஸோ 4000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலங்களில் ஏறிடுது. நெக்ஸ்ட்டு குழந்தை பிறந்து முதல் தடுப்பூசி பிசிஜி போடும்போது 4000 ரூபாய் ஏறுதுங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு 8000 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் காசு, முன்னாடி வந்து பால் காசுன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் கையில் கொடுப்பாங்க. இப்போ அதே வந்து பார்த்திங்கன்னா பால் காசு 700 ரூபா, 900 ரூபா, ஆனால் 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு அளவில் வந்து பால் காசும் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. இது நீங்கள் பிசிஜி தடுப்பூசி நீங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலில் போடுறீங்கல்ல, எங்கே பிறக்குதோ அந்த ஹாஸ்பிட்டல் மூலமாகவே உங்களுக்கு ஏற்றி விட்ருவாங்க. ஸோ 8000 ரூபாய் ஏறிடும். பால் காசு வந்து தனியாக தாங்க, இதோட வராது. இது மட்டும் கிடையாது, 4000 ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்து இப்போ கர்ப்ப காலங்கள்லேயே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா 2 தடவை 6வது மாதமும் 9வது மாதமும் கூட கொடுப்பாங்க கிஃப்ட் பாக்ஸ். அதில் வந்து நெய், பிஸ்கட்டு, இது மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் பவுடர், இரும்புச்சத்து டானிக்கு, பேரிச்சம்பழம், இது எல்லாமே இருக்குங்க. ஏன்னா இது வந்து சாப்பிட முடியாது, நிறைய பேர் இது கூட கிடைக்காம குழந்தையோட ஹெல்த்தை வந்து ரொம்ப கான்ஷியஸ் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இதை நம்ம கொடுப்பது மூலமாக இந்த கர்ப்பிணி தாய் நல்லா சாப்பிட்டு குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றக்காக கொண்டு வந்தாங்க. ஸோ இதுவுமே கொடுக்கறது மூலமாக இதில் ஒரு 4000 ரூபாய் உள்ளடங்கிறதுங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய் வந்துருச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு நீங்கள் 45 நாளில் 1.5 மாதம் ஒரு ஊசி போடுவீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2.5 மாதத்தில் ஒன்று போடுவீங்க, 3.5 மாதம், அப்புறம் 10 மாதத்தில் வரும், லாஸ்ட்டாக 1.5 வயசில் வரும். அதுக்கப்புறம் போயிட்டிங்கன்னா 5 வயசில் வரும் ஊசி. ஸோ இதில் எப்படி டேர்ம் படி போடுறாங்கன்னா, இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிசிஜியோட உங்களுக்கு வந்து 12,000 ரூபாய் க்ளோஸ் ஆகிடுது. ஸோ மீதம் இருக்கக்கூடிய அந்த 6,000 ரூபாயை 2000 2000 பிரிப்பாங்க. 1.5 மாதம் ஊசிக்கு, அதே மாதிரி 2.5 மாதம், 3.5 மாதம், இதுலேயே உங்களுக்கு 2000 2000 வந்துடும். ஸோ ரேராக ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஊசியோடய இந்த அமௌண்ட்டு நின்றும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஏறலை அப்படின்னா அடுத்த 4000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து மறுபடியும் உங்களுடைய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய செவிலியர்கள்கிட்ட நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். எங்களுக்கு வந்து இது இவ்வளோ தான் ஏறி இருக்குது, இதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னும் ஏறலை அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த ப்ராப்பரான விஷயங்கள் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 மாதத்தில் கூட ஏறும். உங்களுக்கு சப்போஸ் ஏறலைன்னா 10 மாதத்தில் ஏறும். அப்புறம் குழந்தைக்கு 1.5 வயசில் ஊசி போடுவோம், அதுலேயுமே ஏறுங்க. ஸோ பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏறலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய செவிலியர்கள்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்படி தாங்க டேர்ம் படி உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏறும். ஸோ இந்த 18,000 ரூபாய் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.